அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால், குடியியல், அதிகாரம் 105, நல்குரவு. குறள் எண் 1048. இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நேற்று கொன்றது போன்ற துன்பத்தை கொடுத்த வறுமை இன்றும் வந்து துன்புறுத்துமோ என்று நாள்தோறும் வருந்துவான். நேற்று கொன்றது போன்ற துன்பத்தை கொடுத்த வறுமை இன்றும் வந்து துன்புறுத்துமோ என்று நாள்தோறும் வருந்துவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.